எத்தனை பிரமாதமான பாடல்களை பாடியிருக்கின்றார் இந்த பாடகி தெரியுமா? அவருக்கு கிடைக்க வேண்டிய புகழும் பரிசும் கிடைத்ததா என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அறிமுகமாகின்றார் இந்த பாடகி. திரைப்படம் பொண்ணுக்கு தங்க மனசு மிக அற்புதமான படம். மிக அற்புதமான இந்த பாடகியை தமிழ் திரை இசைக்கு அறிமுகப்படுத்திய பெருமை ஜி கே வெங்கடேஷ் அவர்களையே சார். இவருடைய குரலில் இயற்கையாகவே ஒரு சோகம் இருக்கும் என்று கூறியிருக்கின்றார் ஏ ஆர் ரஹ்மான். பிரத்யேகமாகவே மெட்டமைப்பாராம் இளையராஜா இவருடைய குரலுக்காகவே. அப்படி அமைக்கப்பட்ட பாடல்கள் அனைத்தும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆகி இருக்கின்றன. யார் அந்த பாடகி? நாம் அனைவரும் அறிந்த மிக பிரபலமான பாடல்களை பாடிய பி எஸ் சசிரேகா அவர்களை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகின்றோம். நேயர்களை ஸ்கிப் செய்யாது இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், நிறைய சங்கதிகள் உள்ளன. பொண்ணுக்கு தங்க மனசு என்கின்ற படம் தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில். சீர்காழி கோவிந்தராஜனையும் ஜானகியும் வைத்து ஒரு பாடல் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கின்றார் ஜி கே வெங்கடேஷ். அங்கு ஒரு புதிய குரல், ஒரு தனி குரல் ஜானகியுடன் சேர்ந்து பாட தேவைப்படுகிறது. அப்பொழுது அமர்த்தப்பட்டவர் தான், அந்த குரலுக்காக அமர்த்தப்பட்டவர் தான் சசிரேகா. தஞ்சாவூரின் மகிமையை ஜானகி பாடிக்கொண்டிருக்க கங்கையின் மகிமையை சசிரேகா பாடுவார்
தஞ்சாவூரு சீமையிலே கங்கு தாவி வந்தே பொன்னியம்மா.
என்று ஜானகி பாடும் அந்த பாடலில் சசிரேகா ஒரு உபக்குரலாக சேர்ந்து கொள்வார்.
அடி பொன்னி அடி வைகை நீங்க எனக்கு நிகராடி.
இதுதான் சசிரேகா சினிமாவுக்காக பாடிய முதல் பாடல். அந்த முதல் பாடலையே மிக பிரமாதமாக பாடியிருப்பார் சசிரேகா.
என்னை நாடி தினம் பாவம் போக்க வரும் பக்த ஜனங்கள் பல கோடி.
சசிரேகாவின் இந்த குரல் ஜி கே வெங்கடேஷ் அவர்களுக்கு புதுமையாகப்பட்டது.
இது உண்மை தானடி புனித நதியடி கங்கை நானடி.
புத்தம் புதிய குரல் ஒன்று வந்திருக்கின்றது என்று ஜி கே வெங்கடேஷ் அவர்கள் மூலமாக சசிரேகாவின் புகழ் பரவுகிறது சினிமா வட்டாரத்தில். அப்பொழுது இளையராஜா ஜி கே வெங்கடேஷ் அவர்களுடன் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இளையராஜா தான் இசையமைக்க வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருந்த காலம் அது. ஒரு வழியாக அவருக்கு வாய்ப்பும் கிட்டுகிறது. திரைப்படம் அன்னக்கிளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்னக்கிளி என்கின்ற படத்தில் இசையமைக்கும் வாய்ப்பை பெறுகின்றார் இளையராஜா. அந்த படத்திலேயே சசிரேகாவை பாட வைக்க முயற்சிக்கிறார். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஜானகி மற்றும் சுசீலாவை மட்டும் வைத்து இந்த படத்தை செய்யலாம் என்று சொல்கின்றார்கள். அதனால் சசிரேகாவுக்கு கொடுக்கப்படும் வாய்ப்பு சற்று தாமதமாகின்றது. அதன் பிறகுதான் காயத்ரி என்கின்ற படத்தில் சசிரேகாவை மிக பிரமாதமாக பயன்படுத்தி கொண்டார் இளையராஜா என்று சொல்ல வேண்டும். அந்த பாடல் மிக அற்புதமாக அமைந்தது சசிரேகாவிற்கு.
வாழ்வே மாயமா பெரும் கதையா,
காயத்ரி என்கின்ற திரைப்படம் ஒரு ரிமார்க்கபிள் ஃபிலிம் என்றால் அது மிகையல்ல. பட்டாபிராமன் என்பவர் தான் இயக்கியிருப்பார். பஞ்சு அருணாசலம் தான் திரைக்கதை எழுதியிருப்பார் இந்த திரைப்படத்திற்கு.
கடும் புயலா, வெறும் கனவா நிஜமா?
இந்த பாடலுக்கு சசிரேகாவின் குரல் தான் பொருத்தம் என்று முடிவெடுத்தவர் இளையராஜா.
வாழ்வே மாயமா பெரும் கதையா,
சசிரேகா பாடிய இந்த பாடல் அத்தனை அற்புதமாக அமைந்து போனது. அனைவரும் பாராட்டினர். பஞ்சு அருணாசலம் அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. காரணம், இந்த பாடல் அவர் எழுதியது.
நடந்தவையெல்லாம் வேஷங்களா,
ரஜினிகாந்த் நடித்திருப்பார் இந்த திரைப்படத்தில் என்பது ஒரு முக்கிய செய்தி. ஜெய்சங்கர் தான் ஹீரோ. ஸ்ரீதேவி நடித்திருப்பார், ராஜசுலோச்சனா நடித்திருப்பார், அதுபோல வெண்ணிற ஆடை மூர்த்தி, மிகப்பெரிய எஸ் ஏ அசோகன், நிறைய நட்சத்திரங்கள். எழுபத்தி ஆறில் அந்த காலகட்டத்தில் ஒரு பேசும் பொருளானது இந்த படம்.
நடப்பவையெல்லாம் மோசங்களா?
இந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதையை பஞ்சு அருணாசலம் அவர்கள் எழுதியிருந்தாலும் இதனுடைய மூலக்கதை எழுத்தாளர் சுஜாதாவினுடையது. அவருடைய மிக பிரபலமான நாவல் இது. அந்த நாவல் அப்படியே திரைப்படமாக தயாரிக்கப்பட்டது.
வாழ்வே மாயமா.
சசிரேகாவினுடைய புகழ் பரவியது. அவருடைய குரல் அனைத்து இடங்களுக்கும் சென்றடைந்தது. மற்றொரு மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், ரஜினிகாந்த் அறிமுகமான திரைப்படம் அனைவரும் அறிந்ததே அபூர்வ ராகங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த திரைப்படம். அந்த படத்திலேயே பி எஸ் சசிரேகா ஒரு பாடல் பாடியிருக்கின்றார் என்பது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த பாடல் மிக பிரசித்தி பெற்ற பாடல். வாணி ஜெயராமுடன் இணைந்து பாடியிருப்பார் பி எஸ் சசிரேகா.
நாயகனே, இந்த கேள்விக்கு பதிலேதையா?
இந்த பாடல் அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் வாணி ஜெயராம் பாடிய மிக பிரபலமான பாடல் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இதில் பி எஸ் சசிரேகாவும் பாடியிருப்பார் என்று ஒரு சிறிய போர்ஷன் பாடியிருப்பார். இதுதான் அவருக்கு இரண்டாவது பாடல் என்று கூறப்படுகிறது. அதற்கு பிறகுதான் மற்ற பாடல்கள், காயத்ரி எல்லாம் அதற்கு பிறகுதான் பாடினார். நேயர்களே, பி எஸ் சசிரேகா அவர்கள் பாடிய பாடல்களை நாம் வருட வாரியாக பார்க்காவிட்டாலும் அவர் அவர் பாடிய மிக முக்கியமான பாடல்களை நாம் பார்ப்போம். காதுக்கினிய செவிக்கினிய மிக அழகான பாடல்கள். அதில் ஒரு பாடல் இதோ. திரைப்படம் வட்டத்துக்குள் சதுரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்த திரைப்படம் இது.
இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல்.
எஸ் பி முத்துராமன் அவர்களின் திரைப்படம் இது. லதா நடித்திருப்பார் இந்த திரைப்படத்தில். சுமித்ரா நடித்திருக்கின்றார். அதுபோல ஸ்ரீகாந்த், அதுபோல சரத்பாபு. ஒரு வெற்றி படம், ஒரு வெற்றி படம் இது.
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம்
இது ஒரு சூப்பர் ஹிட் சாங் என்று அனைவராலும் பேசப்பட்டது அந்த காலத்தில்.
கொடி நீ மலர்நான் கிளை நீ கனி நான்,
இரண்டு குரல்கள், ஒரு குரல் எஸ் ஜானகி, மற்றொரு குரல் பி எஸ் சசிரேகா.
மனம் போல் வாழ்வோம் துணை நீ.
இளையராஜா புகழின் உச்சிக்கு மெல்ல மெல்ல சென்று கொண்டிருந்த காலம் இது. ஒரு உண்மை விளங்கும் நேயர்களே, அதை நாம் கூறியாக வேண்டும். இங்கு மிகப்பெரிய ஜாம்பவன்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட பாடகர்கள் பாடகிகள் அனைவரும் இளையராஜாவால் தான் மிக மெருகேற்றப்பட்டிருக்கின்றார்கள். புகழடைந்தது இளையராஜாவினுடைய பாடல்களை பாடிய பிறகுதான். அப்படி ஒரு பாடல், மிக அற்புதமான பாடல், சசிரேகாவை உச்சிக்கு கொண்டு சென்ற பாடல். பாரதி ராஜாவிற்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய மைல்கல், இளையராஜாவிற்கும் தான். இந்த திரைப்படம் மற்றும் பாடல்களை பார்த்து தமிழ் திரைத்துறை ஒரு புதிய ஃபார்முலாவை புதிதாக கண்டது. நாம் இங்கு சங்கதிக்கு வருவோம் நேயர்களே. இது பி எஸ் சசிரேகா பாடிய மிக சிறப்பான பாடல்.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே,
வேறு எந்த ஒரு பாடகியும் இந்த பாடலை இத்தனை சிறப்பாக பாடியிருக்க மாட்டார் என்றன வார இதழ்கள் தங்களது விமர்சனங்களில்.
இரவும் பகலும் உரத்திக் கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு.
இந்த திரைப்படம் மற்றும் பாடல் நிறைய நபர்களை புகழடைய செய்தது. அதில் வைரமுத்துவும் ஒருவர். வைரமுத்து மிகப்பெரிய புகழடைந்தார்.
அலைகள் உரசும் கரையில் இருப்பேன், உயிரை திருப்பி தந்துவிடு.
இந்த திரைப்படத்தில் மற்ற பாடல்களில் பிரபல பாடகர்கள் பாடகிகள் அனைவரும் பாடியிருக்கின்றார்கள். இருப்பினும் கூட இந்த பாடல் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வித்தியாசமாக தெரிந்தது. பாவலர் கிரியேஷன்ஸ் என்ற பெயரில் இளையராஜா மற்றும் அவர்களது சகோதரர்கள் இணைந்து தயாரித்திருப்பார்கள் இந்த திரைப்படத்தை. இந்த திரைப்படத்திற்கு கதை எழுதியது யார் தெரியுமா? மணிவண்ணன் என்பது நிறைய பேருக்கு தெரியாது.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே.
இந்த திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவு செய்த கண்ணன் மிக பெரிதாக பேசப்பட்டார் இந்த திரைப்படத்திலிருந்து என்று சசிரேகாவுடன் இணைந்து பாடிய இளையராஜா இந்த பாடலுக்கு ஒரு வனப்பை தேடித்தந்தார். சசிரேகா பாடிய அடுத்த பாடல் என்ன பாடல் என்று பார்ப்போமா நேயர்களே? மிக உயர் ரகமான பாடல் இந்த பாடல்.
செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா,
அனைவரின் மனதையும் கொள்ளை கொண்ட ஒரு பாடல் இது என்று சொன்னால் அது மிக அல்ல. எண்பத்தி எட்டில் வெளியான திரைப்படம் இது, செந்தூர பூவே. விஜயகாந்த், ராம்கி, நிரோஷா இன்னும் நிறைய சந்திரசேகர், வாகை சந்திரசேகர் நடித்திருக்கின்றன. நிறைய பேர் நடித்திருக்கும் படம் இது. மனோஜ் கியான் என்பவர்கள் தான் இசையமைத்திருப்பார்கள். ஆபாவாணன், தேவராஜ் அவர்களுடைய கூட்டணியில் உருவான படம் இது.
காற்றே நீயும் தேர் கொண்டு வா வா.
செந்தூர பூவே என்கின்ற இந்த திரைப்படத்திற்கு ஆபாவாணன் தான் கதை எழுதியிருப்பார். தேவராஜ் இயக்கியிருப்பார் அந்த திரைப்படத்தை.
இரு கரை மீதிலே தன்னிலை மீறியே
இந்த திரைப்படத்திற்கு முன்பு இதே டீம் ஊமை விழிகள் என்றொரு படத்தை எடுத்தது மிகப்பெரிய வெற்றியை கண்டது. அந்த வெற்றியை தொடர்ந்து தான் இந்த திரைப்படத்தை எடுத்தார்கள். இந்த திரைப்படமும் ஓரளவு வெற்றியை தந்தது.
ஒரு நதி போல என் நெஞ்சம் அலைமோதுதே.
சசிரேகா பாடிய இந்த பாடல் மிகவும் பிரபலமானது அக்காலத்தில். அவர் பாடிய மற்ற பாடல்களுக்கு செல்வதற்கு முன்னால் அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு பார்ப்போம் நேயர்களே. இவரது பூர்வீகம் தமிழகம்தான். கடலூரில் பிறந்ததாக கூறப்படுகிறது. அவரது குடும்பம் பணி நிமித்தமாக பெங்களூருக்கு குடிபெயர்ந்ததாம். பெங்களூரில் தான் இவர் கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொண்டாராம். தாய்மொழி தமிழ்தான். அங்கு பெங்களூரில் நிறைய மேடை கச்சேரிகளில் பாடியிருக்கின்றார். கன்னடம் மற்றும் தெலுங்கு பாடல்களுக்கு கோரஸ் கொடுக்க ஆரம்பித்தாராம். முதலில் ஜி கே வெங்கடேஷ் அவர்கள் இசையமைத்த சில படங்களில் இவர் கோரஸ் பாடியிருக்கின் பாடியிருந்திருக்கின்றார். அதை பார்த்த ஜி கே வெங்கடேஷ் தான் தமிழ் படமான அந்த பொண்ணுக்கு தங்க மனசு என்ற படத்தில் வாய்ப்பளித்தார் என்பது செய்தி. இவரது குடும்பம் மற்றும் பெற்றோர்கள் பற்றிய செய்திகள் முழுமையாக கிடைக்கவில்லை நேயர்களே. நிறைய பக்தி பாடல்கள் பாடியிருக்கின்றார். அதுபோல அனைத்து இசையமைப்பாளர்களிடமும் இவர் பாடல்கள் பாடியிருக்கின்றார். குறிப்பாக டி ராஜேந்தர் அவருடைய இசையில் ஏராளமான பாடல்களை பாடியிருக்கின்றார் சசிரேகா. தங்கைக்கோர் கீதம் என்ற ஒரு திரைப்படம் வருகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில். மிக சிறப்பாக ஓடிய படம் அது. அதில் இரண்டு பாடல்களை பி எஸ் சசிரேகா பாடியிருக்கின்றார். அந்த இரண்டு பாடல்களுமே ஜானகிக்காக ஒதுக்கப்பட்ட பாடல்களாம். எஸ் ஜானகி இந்த பாடலை பாடுவதற்கு மறுத்ததாக செய்தி. உடனே பி எஸ் சசிரேகா பாடினார் இந்த பாடலை. ஒரு எரோட்டிக்கல் டைப் ஆஃப் சாங் இது. அதாவது ஜானகியை வைத்து எடுத்தால் தான் அந்த பாடல் நன்றாக இருக்கும் என்பதுதான் முதல் திட்டம். ஜானகியை விட மிக சிறப்பாக நான் பாட வைக்கின்றேன் சசிரேகாவை என்று கங்கணம் கட்டிக்கொண்டு டி ராஜேந்தர் இந்த பாடலை பதிவு செய்தாராம்.
இது ராத்திரி நேரம், அம்மம்மா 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 அம்மம்மா.
எஸ்பிபி அவர்கள் ஒரு ஏகலைவன் என்று கூறியிருக்கின்றார் டி ராஜேந்தர். அதுபோல எஸ்பிபிக்கும் டி ராஜேந்தரை மிகவும் பிடிக்கும். டி ராஜேந்தர் பாடல் சொல்லிக் கொடுக்கும் விதத்தை மிகவும் ரசிப்பாராம் எஸ்பி பாலசுப்ரமணியம்
என் தூக்கத்தை காணோம் அம்மம்மா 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 அம்மம்மா.
என்று எஸ்பிபி சிவகுமாருக்காக அந்த பல்லவியை பாட பி எஸ் சசிரேகா தொடர்வார் பாருங்கள்.
ஆ, என்னங்க ம், என்னங்க ஆ, தள்ளுங்க கொஞ்சம் தள்ளுங்க.
பாடல் படு பாப்புலர் ஆகிவிட்டது. மிக பயங்கர ஹிட், அனைவரும் பாராட்டினர். அதுவும் பி எஸ் சசிரேகாவை. தானே இசை தானே லிரிக்ஸ் என்பதனால் தப்பித்தது இந்த பாடல். ஒருவேளை இந்த மெட்டை வேறொரு பாடலாசிரியருக்கு கொடுத்து பாடல் எழுதச் சொன்னால் அவர் மிகவும் சிரமப்பட்டிருப்பார். டி ராஜேந்தரின் பாடல்களில் கணக்கு வழக்குகள், அதாவது சந்தங்களின் கணக்கு வழக்குகள் தாறுமாறாக இருக்கும் என்று இவர் மீது ஒரு குற்றச்சாட்டு உண்டு. தானே இசையமைத்து தானே பாடல்கள் எழுதியதால் அந்த குற்றச்சாட்டு ஒரு மிக பெரிதாக பேசப்படவில்லை.
மாடிப்படியில ஏறி இறங்கின கால வலிக்குது அமுக்குங்க கால அமுக்குங்க.
அவருடைய சந்தங்கள் இப்படியெல்லாம் இருக்கும். இதற்கு வரிகளை அவர்தான் நிரப்ப முடியும். அதனால் என்ன, பாடல்கள் கேட்கும்படியாக இருக்க வேண்டும், அவ்வளவுதானே, சிறப்பாக இருக்கிறது அல்லவா என்கின்றார்கள் டி ராஜேந்தர் நலம் விரும்பிகள் மற்றும் அவருடைய ரசிகர்கள்.
பத்து பாத்திரம் தேய்ச்சு கழுவுன கைய வலிக்குது சொடுக்குங்க கைய சொடுக்குங்க.
நமக்கு இங்கு சங்கதி என்னவென்றால் பி எஸ் சசிரேகா இந்த பாடலை மிக இனிமையாக பாடியிருக்கின்றார் என்பதை. இதே திரைப்படத்தில் தங்கைக்கு ஒரு கீதம் என்கின்ற இதே திரைப்படத்தில் மற்றொரு பாடல் எஸ் பி பியுடன் பாடியிருப்பார் சசிரேகா. ஆஹா
பகலென்றும் இரவென்றும் பூமியிலே நடமாடும்.
என்று எஸ்பிபி இந்த பாடலை ஆரம்பித்து வைக்க பி எஸ் சசிரேகா ஒரு ரெஸ்பான்ஸ் ஸ்டேட்டஸ் கொடுப்பார் பாருங்கள், மிக பிரமாதமாக இருக்கும் அது.
ஜிலி ஜிலி ஓடையிலே ஏய் செவ்வந்தி ஆடையிலே ஏய்.
சசிரேகாவின் குரல் மற்ற பாடகிகளை காட்டிலும் சற்று வித்தியாசமாக இருந்தது என்று ஒரு செய்தி உலாவியதற்கு காரணம் இம்மாதிரியான பாடல்களை பி எஸ் சசிரேகா பாடிய பிறகுதான்.
நீரில் தாளம் அலை போடுது.
அடுத்து சசிரேகா என்றவுடன் இந்த பாடல் நிச்சயமாக அனைவரின் நினைவுக்கும் வரும். அது எந்த பாடல்? யாராலும் மறக்க முடியாது இந்த திரைப்படத்தை, குறிப்பாக இந்த காட்சியை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு கலக்கு கலக்கிய திரைப்படம் இது. இது பற்றி முன்பே ஒரு வீடியோவில் எஸ் என் சுரேந்தர் வீடியோ என்று நினைக்கின்றேன், அதில் கூறியிருப்பதாக எனக்கு நினைவு. திரைப்படம் ஊமை விழிகள் தமிழ் சினிமாவில் ஒரு புதிய பரிணாமத்தை விதைத்த திரைப்படம் இது. நமக்கு இங்கு செய்தி என்னவென்றால் இரண்டு பாடல்களை பாடியிருப்பார் B S Sasirekha. S N சுரேந்தருடன் ஒரு பாடல், மற்றொன்று ஒரு மிக பிரபலமான பாடல், பீச்சில் நடனமாடும் பாடல், டிஸ்கோ சாந்தி ஒரு நடனமாடுவார், அதற்கு பாடியிருப்பார் பி எஸ் சசிரேகா. ஒரே திரைப்படத்தில் இசையமைப்பாளரை புகழடைய வைத்தது அநேகமாக இந்த பாடலாகத்தான் இருக்கும். அவ்வாறு புகழடைந்த அந்த இசையமைப்பாளர்கள் இரட்டையர்கள் மனோஜ் கியான். ஹிந்தி படங்களுக்கு இசையமைத்து வந்தவர்கள், தமிழுக்கு இதுதான் முதல் படம்.
இந்த பாடலில் இவரது குரல் பிரபல பாடகிகளுக்கெல்லாம் ஒரு சவாலாக இருந்தது என்றெல்லாம் பத்திரிகைகள் எழுதின.
ராத்திரி நேரத்து பூஜையில்
சசிரேகா இதற்கு முன்பு நிறைய பாடல்கள் எல்லாம் பாடியிருந்தாலும் இந்த பாடல் வெளிவந்த பிறகு மிகவும் பிரபலமடைந்தார்.
ரகசிய தரிசன ஆசையில்
திரைப்படக் கல்லூரி மாணவர்களால் எடுக்கப்பட்ட திரைப்படம் இது என கூறப்படுகிறது. ஆபாவாணன் எழுதிய கதை, அரவிந்த் ராஜ் இயக்கத்தில் உருவானது தான் இந்த திரைப்படம். விஜயகாந்த், கார்த்திக், இளவரசி, சசிகலா, சந்திரசேகர், மலேசிய வாசுதேவன் போன்ற திரை நட்சத்திரம் அனைவரும் ஒருவரை ஒருவர் மிஞ்சும் வகையில் நடித்திருப்பார்கள் என்பது தான் இந்த படத்தின் சிறப்பு.
அதில் சுகவேதனை.
இந்த பாடல் காட்சியில் நடித்த டிஸ்கோ சாந்திக்கும் மிகப்பெரிய புகழை அள்ளி தந்தது இந்த பாடல். மற்றொரு பாடல் ஒரு சூப்பர் ஹிட் சாங் பாடியிருப்பார் சசிரேகா இதே திரைப்படத்தில். எஸ் என் சுரேந்தருடன் பாடிய பாடல் அது. அது மிகப்பெரிய ஹிட்டான பாடல் அது. ஒரு வித்தியாசமான இசை என்று தமிழ் ரசிகர்கள் அனைவரும் வியந்து போற்றினர் இந்த பாடலை. காரணம் அந்த மெட்டு. ஒருவித சைக்கோ ரெலவெண்ட் கிரைம் ஃபில்ம் என்பதால் பாடல்களிலும் அந்த டெரர் காண்பித்திருப்பார்கள் இசையமைப்பாளர்கள். நேயர்களே, நீங்கள் ஒரு இசைக்கலைஞனாக இருந்தால் அந்த ஃப்ரேஸ், அந்த இடத்தை நீங்கள் மிகவும் ரசித்திருப்பீர்கள். அந்த ஆரோகண ஆலாபனை அனைவரையும் மயக்கும். சசிரேகாவுடன் இந்த பாடலை இணைந்து பாடும் எஸ் என் சுரேந்தர் எத்தனை அழகாக இந்த பல்லவி ஆரம்பிக்கின்றார் பாருங்கள்.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
இந்த பாடலில் சரணம் மிக பிரமாதமாக இருக்கும் என்பார்கள் இருவர் குரலிலும். இது சசிரேகா பாடும் சரணம் இது. இதே இடத்தை எஸ் என் சுரேந்தரும் பாடியிருப்பார் பாருங்கள்.
சித்திர பூவிழி பாரம்மா, சிற்றிடை மேலிந்ததேனம்மா.
ஊமை விழிகள் என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் இத்தனை பெரிய அந்தஸ்தை பெற்றதற்கு காரணம் குரல்கள் அமைந்து போன போயின, அது ஒன்று. அடுத்து வரிகள், ஆபாவாணன் எழுதிய வரிகள் அது. எல்லாவற்றிற்கும் மேலாக மிகச்சிறந்த ஒரு டியூன் என்று நாம் சொல்லியே ஆக வேண்டும். சசிரேகா இத்தனை அழகான பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றாரா என்று நீங்கள் வியந்து போனால் உங்களுடைய வியப்பு மிகவும் குறைவு. நான் அவர் பாடிய அனைத்து பாடல்களையும் இங்கு நான் பதிவிட முடியவில்லை. அவைகளையும் கேட்டால் நீங்கள் பிரமித்து போவீர்கள் என்று தான் நான் சொல்ல வேண்டும்.
கிழக்கு சீமையிலே என்கின்ற மிக பிரபலமான படம், நாம் அனைவரும் அறிந்த படம், பாரதி ராஜாவின் திரைப்படம். சசிரேகா மிக அற்புதமான பாடல் ஒன்றை பாடியிருப்பார். அதுவும் எஸ்பிபியுடன். இருவருக்குமே மிகவும் கஷ்டமான நோட்ஸ். எஸ்பிபி அவர்கள் இந்த பல்லவியை எடுக்கும் பொழுது அத்தனை பளிச்சென்று இருக்கும். அதற்கு காரணம் அந்த மெட்டா அல்லது அவர் குரலா என்ற இனம் கண்டுபிடிக்க முடியாது.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தம்மையில.
எஸ்பிபியுடன் இணைந்து பாடும் சசிரேகாவினுடைய குரல் இந்த பாடலில் எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள். மிக அழகாக இருக்கும்.
மெழுகால வலிச்சா வெள்ளப்போட உரிச்சி
சசிரேகாவினுடைய குரல் இதை ஒரு வைப்ரண்ட் ரெக்கார்டிங்கில் பதிவு செய்யப்பட்டது. ஏ ஆர் ரஹ்மான் சில படங்களில் சில பாடல்களை அப்படித்தான் செய்வார்
வெள்ளம் கொஞ்சம் போட்டு குடு.
என்று சசிரேகா மிக அழகாக பாடியிருப்பார் கிழக்கு சீமையிலே என்கின்ற படத்தில் என்பது தான் எங்கள் செய்தி. சசிரேகா அவர்கள், பி எஸ் சசிரேகா அவர்கள் இன்னும் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார் நேயர்களே. தமிழில் மட்டுமல்ல, மலையாளம், கன்னடம், தெலுங்கு மூன்று மொழிகளிலும் பாடியிருக்கின்றார். அது மட்டுமல்லாத பக்தி பாடல்கள் நிறைய பாடியிருக்கின்றார், மும்மதங்களிலும் பாடியிருக்கின்றார். சசிரேகா மிக பிரபலமான பாடல்கள் நிறைய பாடி இருந்தும் கூட அவருக்கு கிடைக்க வேண்டிய புகழ் கிடைக்கவில்லை என்பதே அவரது ரசிகர்களின் கருத்து. ரசிகர்கள் மட்டுமல்ல, இசை விரும்பிகள் அத்தனை பேரும் அதைத்தான் சொல்வார்கள். மற்றொரு தருணத்தில், சந்தர்ப்பத்தில் நாம் இந்த வீடியோவை தொடர்வோம் நேயர்களே. அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.